நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு 8வது வீட்டுல விருச்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துல உள்ள பெயர்ச்சி தான். திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும். கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா 8 முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. 4 வளர்பிறை முகூர்த்தம், 4 தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா 7, 11, 14, 15 இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 22, 24, 28, 29 இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் அந்த மீனராசி. எப்போதுமே சரி, மீனராசியில பிறந்துட்டா பயங்கரமா யோசிப்பாங்க. எப்படி இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. அதனால அந்த ராசி 12வது ராசிங்கிறாங்க. நல்லா திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம், பயங்கரமான ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் பாருங்க. இந்த மீனராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். ஆழ்ந்து சிந்திப்பாங்க ஒரு விஷயத்த. மீனராசியை பொறுத்தவரை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பல பிசினஸ் பண்ணக்கூடிய டேலண்டான குணம் எல்லாமே மீனத்துல இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு எல்லாமே சூப்பரா பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பதுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாங்க, கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாசம் 4 கிரக பயிற்சி வருது, நல்லா பாத்துக்கோங்க.
4 கிரக பயிற்சி வருது. அது இல்லாம சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆறா. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்தோட திசை நடக்குது, எந்த கிரகத்தோட புத்தி நடக்குது மட்டும் பாத்துக்கோங்க. இப்ப இந்த பலன் உங்களுக்கு துல்லியமா இருக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க. உயிருங்கிறது என்ன, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சொல்லுவாங்க பாருங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு பிறந்த நேரத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் மாதத்துல பிறந்திருப்பீங்க, அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ஃபுல்லா பிறந்திருப்பீங்க, அடுத்து ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரகமைப்பு இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குணமா இருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதான் லக்னங்கிறது. அதை வச்சுதான் கண்டிப்பா உங்க சொல்ல முடியும் ஒருத்தருடைய கேரக்டர். இல்ல கரெக்ட் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பை வந்து உங்க ராசியை பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. 5ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் புதன் 3 கிரகம் சஞ்சாரம் செய்றாரு. 12ஆம் மாதத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இல்ல 4 கிரக ஃபர்ஸ்ட் பிரச்சனை சுக்கிர பகவான் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரா ஒரு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வர்றாரு. 9ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் அதாவது 8ஆம் இடத்துல உள்ள சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் கரெக்டா அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகி ஸ்ட்ரெயிட்டா 8ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. எங்க? துளாராசி. 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகி ஸ்ட்ரெயிட்டா 10ஆம் இடத்துல வந்து சூப்பரா உட்காராரு, கேந்திர யோகத்துல இருந்து உட்கார்றாரு. குரு 20ஆம் தேதிக்கு பயிற்சி ஆகி 4ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. இதான் கார்த்திகை, இதெல்லாமே தமிழ் மாசம் கார்த்திகை மாசத்துல ஒரு பயிற்சி போகக்கூடிய நேரங்கள். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. இதுல என்ன பாருங்க, பொதுவா பாருங்க, உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா எல்லாருமே பயந்து அச்சமா இருக்குது என்ன, இந்த சனி தானே. ஜென்ம சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி சொல்லுவாங்கல்ல. உங்களுக்கு எத்தனை ரவுண்டு இது? ஆரம்பத்துல சின்ன குழந்தையா வந்தா அது மங்கு சனி, நடு வயசுல வந்தா அது பொங்கு சனி, கடைசி வரக்கூடியதான் மரண சனிப்பாங்க இதுக்கு பேரு. அது வயசு பிரகாரம் அந்த சனிபான் பலனை கொடுப்பார். என்ன சனிபான் உங்க ராசியில உட்காந்துரா என்ன பண்ணுவாருன்னா, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல, யாருடைய பிறப்பு தசாபதி சரியா பொருளாதார வருமானத்தை கண்டிப்பா குறைக்க பார்ப்பார். வேலை உத்தியோகத்தை தடை பண்ண பார்ப்பார். கண்டிப்பா வேலை உத்தியோகம் இல்லாம நிறைய பேர் 2-3 மாசம் இருப்பீங்க. கண்டிப்பா நான் எழுதியே கொடுக்க முடியும். இப்ப ரீசெண்டா ஒரு மாசத்துல பாருங்க, நிறைய பேர் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா சூரியன் நீசமா இருந்தாரு, வேலையை மாத்திருக்கணும், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை பார்த்தோம்னா தாய் மாமூர்ல பிரச்சனை வந்துடும், இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவு பண்ணிருக்கணும், இல்ல பல்லு வலி வந்துருக்கும், சுவாச பிரச்சனை வந்துருக்கும், சளி தொந்தரவு உங்களுக்கு கண்டிப்பா வந்துருக்கும். மருத்துவர் போய் இன்ஜெக்ஷன் போட்டீங்களா போடலையா? கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. ஒரு குடும்பத்துல ஒரு விரைய செலவுகள், ஒரு மந்தமான தன்மைகள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் ஒரு தடை தாமதங்கள், வீடு இடத்துல பூமியில ஒரு பிரச்சனைகள், நண்பர்கள் கூட்டாளி ஒரு தடைகள் தாமதம் எல்லாமே நீங்க பார்த்தது யாருன்னா மீனராசி, மீனராசி, மீனராசி தான். இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணி போயிட்டு, ஏன்னா பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்கலையே, பொண்ணு மாப்பிள்ளை ஒரு மன வருத்தங்கள், குடும்பத்துல வீடு இடத்துல பூமியில பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடையை சொல்லுவாங்க. லாப வருமானத்தை ஒரு இன்கம்ல ஒரு நிறைய தடை. ஏன்னா மீனராசியை பொறுத்த நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ஏன்னா மீனராசி தான், குரு சுக்கிரன் ஜோதிட டிவில. இப்ப ஏன் எல்லாம் மாறுதான், எல்லாமே நிறைய கிரகங்கள் அமைப்புகள் மாறும்போது கண்டிப்பா இங்க மாறுபடுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்ப லாப வருமான பொருளாதாரத்தை கண்டிப்பா கொடுப்பாரு, ஏதோ வகையில கொடுப்பாரு. சனிபான் நல்லா இருந்தா கண்டிப்பா ஏழரை சனி இல்ல, சனி பகவான் உங்க ஜாதகத்துல விதி ஜாதகம் நல்லா இருந்துட்டா இப்ப ஏழரை சனி எந்த பாதிப்பும் பாதிக்காது. பொருளாதார வருமான இன்கம் சூப்பரா இருக்கும், லாப வருமானம் சூப்பரா இருக்கும்.
கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், இன்கம் நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே 20ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வாங்கி தான் ஆகணும். ஏன்னா குரு 4ஆம் இடத்துக்கு வந்து கேந்திர யோகத்துல வந்து ஏறாரு, நேரா 10ஆம் இடத்தை பாக்குறாரு. வீடு, இடம், பூமி உள்ள பிரச்சனை, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்துல வழக்குகள் சரியாகும். இப்ப வேலை உத்தியோக பிரச்சனை இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு வரவே வராது. பிடிச்ச வேலை, ப்ரொமோஷனான வேலை, கண்டிப்பா தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க போது. இதை யூஸ் பண்ணிக்க என்னை பொறுத்தவரை கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், பெரிய லெவலுக்கு போக போறீங்க. இங்க வேலை பார்க்கணும், பெரிய லெவலுக்கு போறீங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணவே எழுதிக்கிட்டே இருங்க, ரிசல்ட் கண்டிப்பா உங்க பக்கம் இருக்குது. அரசாங்க அரசியல் ரெண்டு பேருக்கும் சொல்றேன், டைமிங் பக்கமா இருக்கு, பக்காவா இருக்கு. 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தா அம்மாவோட வேலை அப்பாவோட வேலை வரணும், இல்ல தலைமை பொறுப்பு நீங்க போகணும். தனியார் நிறுவனத்துல நீங்க வேலை பார்த்தாலும் வெளிநாட்டு வெளியில வேலை பார்த்தாலும் ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது, பாத்துங்க. நான் சொல்றது இந்த மீனராசியை பொறுத்தவரை இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் அந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இனிமே நல்லா போகக்கூடிய பாதை கண்டிப்பா வருது. லாப வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, மெக்கானிக்கல் துறையில உள்ளவங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல டைம் பாத்துங்க. இப்ப எடுங்க லாட்ரி, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது. சனிபான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், பெருங்கொண்ட பணத்தை கொண்டு வர்றாரு. அப்ப யார் ஜாதகத்துல சனிபானா இருக்கோ அவங்க எல்லாமே லாட்ரி எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேணாம ஜாதகத்தை மூவ் பண்ண வெற்றி நிச்சயம். நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு அளவுல சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாசம் இருக்கும். படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை போய் எப்படிப்பட்ட வழக்காலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா இனிமே வேலை செய்யும். எந்த ஒரு கெட்டதுமே நடக்காத ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. நட்சத்திர பலம் வர முதல் நட்சத்திரம் என்ன புரட்டாயத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க எல்லா விஷயத்திலையும், பாத்துக்கோங்க. குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திச்சுட்டே இருப்பீங்க. இனிமே குடும்பத்துல பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்புகள், தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யுது. நான் சொல்றது புரட்டாசியில பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம் கண்டிப்பா வருது. நீ வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் ஆகிறதோ, தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசியல், அரசாங்கம் எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடதி பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு தில்லான குணம் உங்களுக்கு இருக்கும். ஆனா இது போய் ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க. மருத்துவ செலவு, விரை செலவு, தடை, தாமதம், லாப வருமானம், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, எல்லா தடங்களையும் பார்த்துட்டு சும்மா மனுஷன் நொந்து போய் உட்காந்துருக்காப்ல. ஏன்னா இதுல அதிக ஜாதகம் கொடுத்த யாரும் அந்த உத்திரட்டாதி பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, சனிபான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்ப சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பர்ஃபெக்டா வேலை செய்யுது. கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இதை கரெக்டா மூவ் பண்ணி போக கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க லைஃப்ல. இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது. நான் சொல்றது உத்திரட்டாதி நட்சத்திரம் எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே நல்ல நேரம் உங்க பக்கம் நெருங்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், நல்லா அறிவா யோசிக்கக்கூடிய குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தா பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்கு.
என்ன கொஞ்சம் புதன் வக்கரமா இருந்தார், கொஞ்சம் வீட்டுல, குடும்பத்துல, திருமணத்துல, வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகள், தாமதம், பொருளாதார பிரச்சனை எல்லாமே நீங்க நிறைய பார்த்துருக்கீங்க. ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நான் சொல்றது ரேவதியில பிறந்தவங்க இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா நல்லா கண்டிப்பா அனுகூலமா வச்சு கொடுப்பாரு. ரேவதி பிறந்தவங்க மீன பாருங்க, கல்வித்துறை, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, இந்த துறை எல்லாமே மளிகை கடை சார்ந்த துறை எல்லாமே இதுல வரும். ரேவதியில பிறந்தவங்க கண்டிப்பா வரும். இனிமே எல்லாமே சூப்பரான நேரம் கண்டிப்பா வேலை செய்து பார்த்துங்க. தைரியமா இறங்கி அடிங்க. ஆனா கொஞ்சம் வண்டி வாகனம் ஒரு பயணத்தை மேற்கொண்டு கொஞ்சம் கவனமா பயணிங்க. கொஞ்சம் அலைச்சல் இந்த மாசம் ரொம்ப இருக்கும் கார்த்திகை மாசத்துல பாத்துங்க. மற்றபடி பார்த்தா எதிர்காலம் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கலகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.